அகரத்தின் அன்பு வணக்கங்கள். தும்புரு தேவலோகத்தைச் சேர்ந்த புகழ்பெற்ற குதிரை முகம் கொண்ட கந்தர்வ இன இசை வல்லுவனரும் பாடகரும் ஆவர். இவரது துணைவியார் ரம்பை ஆவார். இந்திரன் மற்றும் குபேரன் அவைகளங்களின் இசையமைப்பாளரும் பாடகரும் இந்த தும்புருதான். இவர் காசிப முனிவருக்கு மூத்த மகனாக பிறந்தார். குதிரை முகமும் இனிமையான குரல் வளமும் அமைதியான நாவன்மையும் கொண்டவர் இவர். தும்புரு இசையமைத்து பாடுவதில் நாரதருக்கு நிகராக கருதப்படுகிறார். பாகவத புராணம் தும்புருவின் குரு நாரதர் என்கிறது. ஆனால் லிங்க புராணத்தில் நாரதருக்கு குரு ஒரு கோட்டான் என சொல்லப்படுகிறது. நாரதரும் தும்புருவும் அகில உலகங்களுக்குச் சென்று திருமாலின் பெருமைகளை இனிய இசையாலும் அமைதியான பேச்சாலும் பரப்புபவர்கள் என பாகவத புராணம் கூறுகிறது. எப்படி ஒரு சாதாரண கோட்டான் சர்வலோகத்திலும் வாசம் செய்யும் நாரதருக்கு குருவாக மாறினார்? அந்த கோட்டான் உண்மையில் யார் என்பதனை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஒருமுறை வைகுண்டத்தில் விஷ்ணு பகவான் தும்புருவை அருகில் அமர்த்தி அவரை பாடச் சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது வைகுண்டம் வந்த நாரதர் இக்காட்சியை கண்டார். தும்புருவை போல அப்பெருமையை தானும் பெற விரும்பினார் நாரதர். எனவே ஈசனை குறித்து கடுமையாக தவமிருந்தார். தவத்தின் இடையில் ஓர் அசரீரி நாரதரிடம், நாரதரே, மானசோத்திர பர்வத்தில் உள்ள கானபிந்து என்னும் கோட்டானிடம் பாடம் கேட்டு உன் மனக்குறையை போக்கிக் கொள் என்றது. பல நாட்கள் அலைந்து திரிந்து கடைசியில் கானபிந்துவாகிய கோட்டானை கண்டுபிடித்தார் நாரதர். அந்த கோட்டானை வணங்கினார். அந்த கோட்டான் நாரதரை பார்த்து, தாங்கள் யார், இங்கு வந்த காரணம் என்ன என்று கேட்டது. நாரதர் நடந்ததை கூறி தனக்கு இசையை கற்றுக் கொடுக்குமாறு வேண்டினார். காரணம் என்ன என்று கேட்டார். மறுகணமே அந்த கோட்டான் தன்னுடைய முன்ஜென்ம கதையை கூற ஆரம்பித்தது. முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டில் புவனேஸ்வரன் என்றொரு அரசன் இருந்தான். அவன் ஆயிரக்கணக்கான யாகத்தை செய்து பல புண்ணியங்களை பெற்று வந்தான். அது மட்டுமல்லாமல் அந்தணர்களுக்குப் பொன்னையும் பொருளையும் வாரி வாரி கொடுத்தான். இருந்தும் இறைவனை மட்டுமே துதித்து பாடும் பத்தர்களை அழைத்துத் தன் புகழ்பாடும்படி கட்டாயப்படுத்தினான். இதனால் பல பத்தர்கள் செய்வதறியாது தவித்தனர். ஒரு நாள் ஆற்றங்கரையில் ஹரிமித்திரர் என்றொரு பக்தர் கிருஷ்ணரை வழிபட்டு அவரை குறித்து மெய்யுருகி பாடிக் கொண்டிருந்தார். அவர் பாடிய இக்கீர்த்தனைகள் மன்னரின் காதுக்கு எட்டியது. உடனே மன்னன் தன் வீரர்களை அனுப்பி அந்த பக்தரை அழைத்து வரும்படி கூறினான். மறுகணமே படைவீரர்கள் அங்கு தோன்றி அவரை மன்னன் புவனேசுவரன் முன் கொண்டு நிறுத்தினார்கள். மன்னன் ஹரிமித்திரரிடம் தன்னை புகழ்ந்து பாடும்படி கேட்டார். அதற்கு அவர், இறைவனை துதிக்கும் என் வாயால் தனி மனிதனை புகழ்ந்து பாடுவதில்லை என்றார். இதனால் கோபமடைந்த மன்னன் அவரை அடித்து அவன் பொருள்களை பிடுங்கிக் கொண்டு நாட்டை விட்டே விரட்டிவிட்டான். ஆனால் ஹரிமித்திரர் அனைத்தும் ஹரியின் செயலென்று நாட்டை விட்டு வெளியேறினார். காலங்கள் உருண்டோடியது. ஒரு நாள் மன்னன் புவனேசுவரன் இறந்து போனான். அவன் வானுலகை அடைந்தான்.
அவனை தருமராஜன் முன்பு கொண்டு நிறுத்தினர்கள் யமதூதர்கள். யமலோகத்தில் அவனுக்கு உண்ண உணவு எதுவுமே கிடைக்கவில்லை. அவனுக்கு பயங்கர பசி. தனக்கு ஏன் இத்தகைய துன்பம் என்ற காரணத்தை தருமராஜனிடம் கேட்டான். அதற்கு யமராஜன், மன்னானி ஹரிமித்திரர் என்ற விஷ்ணு பக்தரை இம்சைக்கு ஆளாக்கினாய், அந்த பாபமே உனக்கு இந்த பசி என்றார். தர்மராஜனே, இந்த பசியை போக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் புவனேஸ்வரன். அதற்கு தருமராஜன், பூலோகத்தில் நீ அரிய கோட்டானாகப் பிறந்து பூமியில் நீ மன்னராக இறந்து கிடக்கும் அந்த உடலையே தின்று பசி ஆற்றிக் கொள்ள வேண்டும். இந்த மன்வந்தரம் முழுவதும் அவ்வாறே இருந்து முடிவில் நீ மானிடராகப் பிறப்பாய் என்றார் தர்மராஜன். அவ்வாறே அம்மன்னன் கோட்டானாக பூமியில் பிறந்தான். இவ்வாறு தண்டனையை அனுபவித்து வரும்போது ஒரு நாள் விண்ணுலகம் செல்லும் வாய்ப்பு அந்த கோட்டானுக்கு கிடைத்தது. அப்போதுதான் மன்னராக இருக்கும்போது அடித்து விரட்டிய ஹரிமித்திரரைக் கண்டான். அவரிடம் என் நிலையை எடுத்துக் கூறி மன்னிக்குமாறு வேண்டினேன். மற்றும் நான் இழைத்த கொடுமைகளுக்கு பிராயச்சித்தமாக கானம் செய்து இல்வாழ்க்கையை முடிக்க விரும்புவதாகத் தெரிவித்து, அப்போது எனக்கு சங்கீதத்தை கற்பிக்கும்படி அவரிடமே மன்றாடினேன். அவரும் இரக்கம் கொண்டு சங்கீதத்தை எனக்கு போதித்தார். பல ஆண்டுகள் அவரிடம் சங்கீதம் கற்றுத் தேர்ந்தேன். கந்தர்வர்கள் என்னிடம் வந்து சங்கீதம் கற்றுச் சென்றனர். முற்பிறவியில் செய்த தீவினைகளுக்கு பிராயச்சித்தமாக நான் இப்போது காலம் முழுவதும் இறைவனைக் குறித்து கானம் செய்வதிலேயே கழித்து வருகிறேன் என்று நாரதரிடம் தன் கதையை கூறி முடித்தது அந்த கோட்டான். பிறகு நாரதர் பல காலங்கள் கோட்டானிடம் சங்கீதம் பயின்றார். அனைத்தும் கற்றுத் தேர்ந்தவுடன் நாரதர் முடிவில் குருதட்சிணையாக என்ன எதிர்பார்க்கிறாய் என்று கோட்டானிடம் கேட்டார். அப்போது அந்த கோட்டான், இந்த மன்வந்தரத்தின் முடிவில் பிரம்மன் பதவிக்காலம் முடிந்து இரவிலே ஓய்வு எடுத்து மீண்டும் சிருஷ்டியைத் தொடங்குவார். அப்போது எனக்கு உத்தம பிறவி வாய்க்க வேண்டும். இதையே நான் விரும்புகிறேன் என்று கூறியது. அதற்கு நாரதர் கோட்டானிடம், அடுத்த பிறவியில் நீங்கள் கருடனாக பிறவி எடுப்பீர்கள் என்று அருள் செய்துவிட்டு புறப்பட்டார் நாரதர். நேராக நாரதர் வைகுண்டம் சென்றார். அங்கு விஷ்ணு பகவானை தாழ் பணிந்து வணங்கினார். பிறகுதான் கற்ற கலையை வைத்து விஷ்ணு பகவானை புகழ்ந்து துதி பாடினார். நாரதர் உள்ளத்தை உணர்ந்த மாதவன் நாரதரிடம், நீ இன்னும் சங்கீதத்தில் முழுத்தேர்ச்சி அடையவில்லை. துவாபர யுகத்தில் நான் கிருஷ்ணவதாரம் எடுக்கும்போது என்னை அடைந்து சங்கீதத்தில் முற்றிலும் தேர்ந்தவனாய் விளங்கி தும்புருவுக்குச் சமானமாக விளங்கலாம் என்றார். அதன்படியே பகவான் விஷ்ணு கிருஷ்ணராக அவதாரம் எடுத்தார். அப்போது கிருஷ்ணரை காண நாரதர் துவாரகைக்கு சென்றார். கிருஷ்ணனும் அவரை வரவேற்று ஜாம்பவதியிடம் ஒரு பருவம் சங்கீதம் கற்றுக்கொள்ளுமாறு சொன்னார். அவ்வாறே பயிற்சி பெற்ற நாரதர் கிருஷ்ணனிடம் வந்து யாழினில் இசைத்துக் காட்டினார். கிருஷ்ணர் மகிழ்ந்து மற்ற ஏழு மனைவியாரிடமும் அவ்வாறே சங்கீதம் கற்குமாறு அனுப்பினார்.
அவ்வாறே ஒவ்வொருவரிடமும் ஒரு பருவம் கற்றுப் பயிற்சி முடிந்து கிருஷ்ணனிடம் வந்து தன் புலமையை காட்டினார். அது முதல் நாரதர் தும்புருவுக்குச் சமானமாக கௌரவிக்கப்பட்டார். வைகுந்தத்தில் திருமால் சிவபூஜை செய்யும்போது நாரதரை அழைத்துப் பாடச் சொல்லி தாம் மகிழ்வதோடு ஈசனையும் மகிழச் செய்தார். ஆக நாரதருக்கு முன்பே தும்புரு சங்கீதத்தில் சிறந்து விளங்கினார் என்பது இக்கதையின் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. மேலும் இது போன்ற ஆன்மீக கதைகள், கோயில் வரலாறுகள் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.